அந்த ஒன்பது வகையான உணவுப் பொருள்ல அ, உணவுப் பொருள்ல உங்களுக்கு ஆஹ், அஹ், தமிழ்லயே ஆங்கிலத்தில் அனுப்பிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க. உணவுப் பொருள் ஒன்பதே அனுப்பிச்சிருப்பேன், அதை பா பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்துல எது உங்களுக்கு எது அஹ், எது உங்களுக்கு இப்போ எல்லா வகையான உணவுகளையும் பற்றி அதில் சொல்லியிருக்குது. எந்த வகையான உணவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, எந்த வகையான உணவுகள் உங்களுக்கு புரியல? இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய் அதுவும் சொல்லியாச்சு.
பீன்ஸ்னா எதுங்க? உலர் பீன்ஸ்ன்னு போட்டிருக்கீங்க இல்லைங்கய்யா?
ஆ ஆ ஆ அது பா ரைட். அந்த பீன்ஸுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா எண்ணெய் சத்து இல்லாத பருப்பு வகைகள். இந்த பீன்ஸ் பருப்புனாவே ரெண்டு பருப்பு இருக்குது.
ஓ.
எண்ணெய் சத்து உள்ள ஒரு பருப்பு இருக்கு, எண்ணெய் சத்து இல்லாத பருப்பு. அந்த பீன்ஸு இப்போ அவரை அவரை பருப்பு இதெல்லாம் பீன்ஸ் தான்.
ம். பீன்ஸ். ஓ.
அவரை, தச்சை, மொட்டை இதெல்லாம் எண்ணெய் சத்து இதெல்லாம் அதில் அந்த சளி குறைந்த உணவு முறையில் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல கண்டுபிடிப்பு. எப்படி தான் கண்டுபிடிச்சாரு தெரியல, எல்லாம் வகைப்படுத்திட்டு இருப்பாரு. நூற்றம்பது அதுதான் அந்த மருத்துவராக மாறுறது.
ம்.
இந்த மருத்துவராக மாறுகிறான் அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு மருத்துவத்தை மருத்துவத்தை பற்றி ப- மருத்துவர் என்று சொன்னாலே அவன் கொலைகாரன், அவ்வளவுதான்.
ஆ.
ஏன்னா அவன் கொடுக்குற மருந்து தான் அவனை கொலை செய்யுது. அவன் கொலை செய்யறதில்ல, அவன் கொடுக்குற மருந்து தான் அவனை என்ன பண்ணுது? கொடுக்குற மருந்து தான் அந்த நோயாளி கொலை செய்யுது. ஆனால் இந்த ம இங்க மருந்தே கிடையாது. ஓய்வு கொடுக்கறப்ப விஷத்தை வெளியே எடுத்துடுறான், அவ்வளவுதான். அப்ப உணவினால் கெட்டு போனதை வந்து மருத்துவன் என்று சொன்னால் உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியே எடுக்கிறதுக்கு வழி சொல்லணும். மருத்துவன் என்று சொன்னால் என்ன சொல்லணும்?
உள்ள இருக்கிற விஷத்தை வெளியில எடுக்கணுங்கய்யா.
ஆஹ் இது தெரியாதனாலதான் மருத்துவர்கள் பேர்ல மருந்து கொடுத்து மனிதனை கொலை செஞ்சு போடுறான். அப்ப எல்லா மருத்துவர்களும் ஆஹ் மேல அனுப்பிச்சு விட்டுறாங்கப்பா. மருத்துவமனைக்கு போயிட்டு வரணும், பிணமா தானே வர்றான். அவங்களுக்கு இது தெரியாது. இந்த பரிணாம அறிவியல் தெ- உள்ளபடி பரிணாம அறிவியல் புரிஞ்சுக்கல. உணவை பற்றி அவங்களுக்கு விழிப்புணர்வு கிடையாது. உணவை பற்றியே ஒவ்வொரு உணவை பற்றி தெரிஞ்சிருக்கணும்.
ஆ.
இறைச்சியை பற்றி தெரிஞ்சிருக்கணும், முட்டையை பற்றி தெரிஞ்சிருக்கணும், பாலை பற்றி தெரிஞ்சிருக்கணும், வெண்ணெய் பற்றி தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் சிறுதானியை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அப்புறம் அஹ், பருப்பு வகைகள் நீ சொன்னீங்க பாருங்க, பீன்ஸ் பரு எண்ணெய் சத்து இல்லாத பருப்பு வகைகள், அதுக்கப்புறம் கிழங்கு வகைகள், அதற்கப்புறம் உலகத்தில் இருக்கிற அத்தனை அரிசி வகைகளும் தெரிஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் எண்ணெய் வித்துக்கள். இந்த ஒன்பதையும் தெரிஞ்சவர் தான் மருத்துவர். இந்த ஒன்பதையும் தின்ன இந்த ஒன்பதையும் ருசி பண்றங்களே தவிர ஆரோக்கிய பண்றது கிடையாது. இது அஹ், அந்த பிரிட்டிஷ் ஊதாரிகளுக்கு தெரியாது. பிரிட்டிஷ் ஊதாரிகள், அஹ், பிரிட்டிஷ் மருத்துவர்கள் அவங்க சொல்ல ஊதாரிகள், அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த மருத்துவத்தை படிச்சுட்டு எப்படி அது ஏ- அது ஏ- அந்த மருத்துவத்தை ப- அது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் மாட்டிடுச்சு. இந்த உணவு திங்கிறவன் பூரா அதுக்கு சேர்ந்துடுறான். உணவு திங்கிறவன் பூரா பிரிட்டிஷ்காரன் நம்புறான். உணவு திங்கிறான் பாருங்க, அவன் அத்தனை இவன் இயற்கை மருத்துவராக இருந்தாலும் பிரிட்டிஷ்காரன் தான் மறைமுகமாக நம்புறான். பேருதான் இயற்கை உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ தேங்காய் இயற்கை உணவு தான், சாப்பிட்டா ஆரோக்கியம் வருமா? எல்லாமே இயற்கை உணவு தான். இயற்கையால் படைக்கப்பட்ட அத்தனை இயற்கை உணவு தான். இதுல வந்து வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நாம சாப்பிட்றது ஒரு மருத்துவம் என்று சொன்னால் உள்ளே இருக்கிற விஷத்தை வெளியெடுக்கிறதுக்கு தான் மருத்துவம். அதுதான் நம்ம இங்க இங்க பேசுறோம். ஆகையினால பரிணாம சித்தாந்தம் நம் நாட்டுக்கு, நம் நாட்டு ஞானிகளுக்கு புதிது அல்ல. ஏன்னா திருவாசக பாடல் ஒன்று, புல்லாகி பூடாகி அஹ், புழுவாகி பல விருட்சமாகி பறவையோடு எல்லா பிறவி எல்லா பிறவியும் பிறந்து இழைத்தேன் என்று கூறுகிறது. கடந்த பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக, அதாவது ஒரு மருத்துவன் நாம பல கோடிக்கணக்காக ஆண்டுட்டு வர்றோம், ஆஹ் இருந்துட்டு வர்றோம். இதுல பசியும் பல கோடியா இருந்துட்டு வருது, வாய் ருசியும் பல லட்சம் ஆண்டுகளா இருந்துட்டு வருது. இதை யோசிக்கணும். பசியும் பல லட்சம் ஆண்டா இருக்குது, வாய் ருசியும் பல லட்சம். இதை எப்படா நிறுத்தணும்னு அவன் கேட்கறது இல்லை. சரி, அவன் கேட்டா தானே எதுக்கால வர நோயாளிக்கு நோய் குணமாக்கும். எந்த மருத்துவர் மருந்து யா- மருந்தை சாப்பிட்டு இறந்து போன வர்றது நூத்தி நூறு பேர். மருந்தை சாப்பிட்டு தப்பிக்க முடியாது. மருந்துடைய கொள்கை அப்படித்தான். மருந்துனாவே அது பக்க விளைவை, அது நோயினா நோயுடைய பக்க விளைவு பத்து இருக்கும். ஒரு சக்கரை நோயினா அது பக்க விளைவு பத்து இருக்கும். அந்த பக்க விளைவை தான் அது அழுத்தி வைக்குமே தவிர எதை குணமாக்காது?
நோய குணமாக்காதுங்க ஐயா.
ஆஹ் நோய் நோய் என்கிற மூலத்தை குணமாக்காது. நோய் என்கிற மூலம் அதோட சல்லி வேறுது பல.
ம்.
சக்கரை நோய் வந்துட்டு பல நோய்கள், உபரி நோய்கள் வரும். கண்ணு தெரியாம போகும், நரம்பு தளர்ச்சி வரும், இனப்பெருக்கம் செய்ய முடியாது. இனப்பெருக்கம் செய்ய முடியும்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சக்கரை நோய் வந்துட்டவன் அவ்வளவுதான் அவன். ரெண்டாவது அந்த உள்ள என்ன ஆயிப்போகுதுன்னா இனிப்பு அப்படியே தங்கி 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 அமிலமா மாறிடும், புளிச்சு போயிடும். என்னது? புளித்து போயிடும். அப்புறம் இனிப்பு, அதாவது நேரா நீங்க வந்து ஒரு மாம்பழம் சாப்பிட்டா, இனிப்பான மாம்பழம் சாப்பிட்டா அது ஒன்றும் பண்ணாது. அது உள்ள போய் வேதியில மாறி காரத்தன்மை, அதை காரத்தன்மை அதிகமாக இருந்தால் அதை குறைக்க பார்க்கும்.
ம்.
ரெண்டாவது சளி பசை கிடையாது. பசை கிடையாதனால மலச்சி. இந்த பழம் என்ன பண்ணும் கேட்டா, மாம்பழம்னு எடுத்துக்கலாமே, மாம்பழம் கொய்யாப்பழம் ஏதோ ஒரு பழம், அது என்ன பண்ணும்னா அதுல பசைத்தன்மை கிடையாது.
ம்.
இங்கே தான் அவன் புரிஞ்சுக்கணும். பசைத்தன்மை கிடையாதனால அது உள்ள இருக்கிற அழுக்க கூட்டிட்டு வெளியே ஓடிடுது மூணு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல அதை தப்பிச்சு போயிடுது.
ஆமா.
அதே அஹ், சாதாரண உணவை தின்னு, என்னது சாதாரண உணவை தின்னு சிறு அந்த பெருங்குடல் வந்து சுருங்கி சுருங்கி கிடக்கு.
ஆமா.
ஏற்கனவே ப- வ- அஹ், அந்த பெருங்குடலை பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஒரு அஹ், ஒரு அந்த குடலை பற்றி ஒரு மாலை மாதிரி ஒரு படம் காமிச்சிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா சுருங்கி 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 கிடக்கும்.
ம்.
சாதாரண உணவை சாப்பிட்ற மாதிரி எவனா இருந்தாலும் சரி, அது மருத்துவராக இருந்தாலும் சரி, அது பொறியாளர், அஹ், உணவு திங்கிறவனுடைய கதி இப்படித்தான் இருக்கும்.
ம்.
எவனா இருந்தா தான் என்ன, பேருக்கு தான். வெள்ளைக்காரன் பாடத்தை படிச்சுட்டு இன்ஜினியர் பொறியாளரும்பான், வெள்ளைக்கார பாடத்தை வெள்ளைக்காரனோட பாடத்தை படிச்சுட்டு மருத்துவரும்பான், அப்புறம் இந்தியாவில் இருக்கிறத படிச்சுட்டு ஹா- ஹோமியோபதி ஹானிமன்னு இயற்கை மருத்துவர்னு சொல்லிட்டு தான் இருப்பான். அது வேற. ஆனால் இயற்கை என்பது வேற. என்னது?
இயற்கை என்பது வேறங்க.
இயற்கை இயற்கை என்பது வேற. இப்ப நான் வந்து நான் வந்து என்ன ஆசிரியர்னு சொல்லலாம், மாணவன் சொல்றான். இப்படி ஒரு பிரிவு சொல்ற மாதிரி நான் அப்பா அம்மா தாத்தான்னு மாறிட்டே வா- அந்த மாதிரி தான். அதனால அவன் மருத்துவர்னு சொன்னாவே இயற்கை அவனை மருத்துவர் சொல்லிட்டா இயற்கைக்கு மருத்துவர் பொறியாளர்லாம் கிடையாது. இயற்கை நீ ஆகாரம் திங்கறியா, ரத்தம் கெட்டு போச்சா, நீ செத்து போடா, அவ்வளவுதான். ம். இப்ப புரியுதா? நாம் என்ன பண்றோம், மாயை வச்சுக்கிறோம். அப்படியே வாத்தியார்னு அறிவாளி, ஆஹ் கணக்கு வாத்தியார்னு பெரிய அறிவாளி, அ- அவனும் மனிதன்.
அதே மாரி அந்த ஆ எல்லாமே அப்படியே போட்டுக்கணுங்க ஐயா.
ஆ
ஓ!
சொல்லுங்க.
டாக்டர்ட்ட போனோம்னா, ஓ! பெரிய டாக்டரு. அ அ பெங்களூர்ல ஒரு டாக்டர் இருக்காருங்க ஐயா.
ஆ
அந்த வைத் அந்த அ அதான் நேச்சுரோபதி டாக்டர் தாங்க ஐயா. எங்க மச்சனர் ஒருத்தர் பெங்களூர்ல இருக்காங்க ஐயா.
ம் நல்லது. ஆ
அவரு அவருக்கு சுகரு, கிட்னி போய் அவரு போய் டயாலிஸ் பண்றாரு. எல்லாமே இருக்கு.
ம்
அவரு அவர்கிட்ட அந்த வைத்தியர் சொல்றா அந்த டாக்டர் சொல்றாராம், அ குடி இனிமே நீ குடிச்சின்னா உன் லிவர்லாம் போச்சு, எல்லாமே போச்சு, குடிக்காதன்னு சொல்லிட்டு, பார்ல அ அவருக்கு முன்னாடி அவன் தனியா அந்த டாக்டர் வந்து தண்ணி அடிக்கிறான் அப்படின்றாருங்க ஐயா.
ம் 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 இந்த லட்சணத்துல தான் இருக்கு.
அப்ப அப்ப எப்படி நோயாளி எப்படி திருந்துவாங்க ஐயா?
திருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவன் அந்த அதுக்கு அடியாம அதாவது அடிமையாயிட்டான். அதுக்கு பீடி குடிக்கிறவன் இன்னொரு பீடி குடிக்கிறவனை பார்த்து பீடி குடிக்காதுன்னு சொல்ற மாதிரி, பீடி குடிச்சு பழகுறவன் இன்னொருத்தர் பீடி குடிக்கிறவனை பார்த்து நீ பீடி குடிக்காதுன்னு சொல்லிவிட்டு அவன் அந்த பக்கம் பார்த்து இவன் குடிச்சிட்டு இருப்பான்.
ஆ. ஆமா.
அடிமையாயாச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப வயிற்று பொழப்புக்காக பணம் ஈட்டிக்கிறான்.
ஆமா.
வயிற்று பொழப்புக்காக பணம் ஈட்டிட்டு அந்த பணத்தை வச்சுட்டு இதே சி- அஹ் சீடி நீ சொன்ன மாதிரி சாராயம் குடிச்சிட்டு இருப்பான்.
ஆ.
இதுதான் விஷயம்.
ஆமா.
அவன் வயிற்று பொழப்புக்காக நீ சாராயம் குடிக்கிறேன்னு சொ- அஹ் வயிற்று பொழப்புக்காக அவனை நாடி வரங்கிட்டு நீ சாராயம் குடிக்காதே அல்லது மருந்து சாப்பிடாத, அது இது ஏதோ ஒன்று சொல்றான்.
இவரு இவரு ஆ.
அப்ப சொல்லி போட்டு அவன் கொடுக்குற பணம் இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு நேரம் எங்க போறவன் நேரம் சாராயம் குடிக்கும்.
ஆமா. ஆமா. அங்க தான் போறோம்.
ஆஹ் அப்ப இவன் அவனும் அவனும் சாராயத்துக்கு அடிமை, காசு வாங்குறவனும் காசு கொடுக்கிறவனும் சாராயத்துக்கு அடிமை, காசு வாங்குறவனும் சாராயத்துக்கு அடிமை.
<laughs> இவனும் சார்
அதுதான் இங்க விஷயமே. அப்ப இங்க மருத்துவர்னு சொன்னா இவனும் உணவுக்கு அடிமை. அசைவம் சாப்பிடாத மருத்துவர் யாராவது இருக்காங்களா உலகத்துல?
ஆமா, ஆமா.
இல்ல.
இல்லங்க இல்லங்கய்யா.
சைவம் சாப்பிடாத மருத்துவர் யாராவது இருக்காங்களா உலகத்துல? இல்ல. அப்ப ரெண்டு பேர்த்து ரத்தம் கெட்டு தான் போகும். அவன் பணத்துக்காக தான் மருத்துவம் பார்க்கறான். என்னது?
பணத்துக்காக மருத்துவம் பாக்குறது. ம்.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. மருத்து மருந்தை கொடுக்கிறவன் அவ்வளவுதான். ஆரோக்கியத்தை மருத்துவர்னா ஆரோக்கியம் கொடுப்பவன் அல்ல. யார் சொன்னாங்க உலகத்துல? அப்படி பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதாவை காப்பாத்திருக்கணுமா இல்லையா?
ம். ஆமா. ஆமா.
அப்படியே பெரிய பெரிய ம ஆ?
எவ்ளோ பெரிய பெரிய டாக்டர் வெளிநாட்டுல இருந்துலாம் பார்த்தாங்களே ஐயா! யாராலயும் முடியலையே!
ஏய் அங்க அப்போலோ மருத்துவமனை, அப்போலோ மருத்துவமனை மட்டும் நூறு மருத்துவர் இருக்காங்க. அவன் கிழிக்காத கிழிக்காத வெள்ளைக்காரன் கிழிச்சானான்னு கேட்கறேன்.
ஆமா. அவனும் வந்தானே அங்கருந்து. ஆ.
வந்து சும்மா பார்த்துட்டு போயிட்டான் வந்து.
ஆமா. பாத்துட்டு போயாச்சு. நம்ம இந்த அம்மா கேள்வி
அவ்வளவுதான். சும்மா ஏங்க ஒரு நாளைக்கு பத்து ம நீங்க பெரிய மருத்துவமனைக்கு போனீங்கன்னா ஒரு பின்னாடி ஒரு மருத்துவர் வருவார், அதுக்கு ஒரு மருத்துவர் வருவார், அப்புறம் ஒரு ப- பார்த்தாச்சா கேட்டாச்சா பார்த்தாச்சா பாப்பான் ஆயிட்டா அப்படியே கேட்டு ஆமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான். அது அவங்களுக்கு தெரியும் இது போகும்னு அவனுக்கு தெரியும். ஏன்னா அவனுக்கு தெரியும் மருந்துனா நோய் குணமாக்க. ஆஹ் அவன் வெள்ளைக்காரன் பாடத்திட்டத்திலேயே, ஆஹ் வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் மருத்துவ சட்டத்திலேயே சர்க்கரை நோய் வந்தால் குணமாக்க முடியாதுன்னு சட்டத்திலேயே இருக்கு.
ம்.
என்னது?
ம். சட்டத்திலே இருக்குங்கய்யா.
அப்படி இருக்கப்ப அவன் என்ன பண்ணுவான்? நல்லா அவன் வந்து நல்லாக்கிருவேன், நாலு நாள் நல்லா ஏ அந்த அந்த அம்மாவுக்கு ஐம்பது வருஷமா சக்கரை நோய் இருக்குது, நீ எப்படி நல்லாக்குவே?
ம்.
அவன் சட்டப்படிதான் நல்லாகாது, மருந்து சாப்பிட்டா நல்லாகாது, நோயும் நல்லாகாது.
ஆமா.
தின்னுட்டே இருக்கிறவன் தின்னுட்டே இருக்கிறவனுக்கு எப்படி நோய் நல்லாகும்?
ம். அவளுக்கு அவ்வளோ படிச்சு ஒரு இத நம்ம குணப்படுத்தி இவ்வளோ மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களே, அவங்களுக்கு நம்ம சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருந்ததா பாருங்கய்யா.
இல்ல, அதுதான் தின்னுகிட்டு இருக்கிறதா என்னங்க சொல்லவா வேணும்?
இல்ல.
ஒழுக்கம், உணவு ஒழுக்கம் இல்லைன்னா போய் சே- உணவு ஒழுக்கம்னு சொல்றோம் இல்லையா, பரிணாம சித்தாந்தம்.
ம்.
அதனாலதான் அந்த உணவு ஒழுக்கம் இல்லைன்னா போய் சேர வேண்டியதுதான்.
ஆமா.
இப்ப எத்தனை பேர் இப்ப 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 இருக்கிற இப்ப இப்ப இருக்கிற தமிழ்நாட்டுல அமைச்சர் எத்தனை பேர் திடீர் திடீர்னு சாகுறான்னு பாருங்க. எல்லாம் எல்லாம் எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ உட்காந்துருக்கானுங்க, எல்லாருமே நூறு கிலோ உட்காந்துருக்கானுங்க.
கண்டிப்பாங்கய்யா.
எப்படி சாகுறான்னு பாருங்க. எல்லாம் இத்து போய் பொதக்கு பொதக்குன்னு சாக போறான் பாருங்க.
<laughs> <laughs>
ஆ, எல்லாம் கெட்டு போனவனுக்கு தான். தின்னு தின்னு சைவத்தை அசைவத்தை தின்னு ப- எல்லாரும் எல்லாரும் பத்தாயிரம் கூட பணம் வச்சிருக்கிறவன். ஆ, கொஞ்சம் கூட நடக்கவே தெரியாதவங்க, யாருக்கும் நடக்கவே முடியாது, யாருனாலையும் வேகமா நடக்கவே முடியாது. அவ்வளவுதான். இது எல்லாரும் பண்றதுதான், எல்லா பணக்காரும் பண்றதுதான் அவங்களும் பண்றாங்க. ஏன்னா அதுதான் அந்த போதை, அந்த மயக்கம். ஏன்னா அவங்களுக்கு உணவு பாவம், அவங்க மேல சொல்லி தப்பு இல்லைங்க. இது ஆதியில் ஏற்பட்ட தப்புங்க, ஆதியில் ஏற்பட்ட தப்பு.
ஆம் ஆமா. உணவுல
இவங்களை சொல்லி என்ன பண்ண முடியும்?
ஐயா இப்போ ஒரு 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 அஞ்சு வருஷமா இன்னும் அந்த உணவு அதிகமா ரோடுக்கு ரோடு, ரோடுக்கு ரோடு பிரியாணி, கிரியாணி முன்ன இருந்தத காட்டிலும் இப்ப ரொம்ப
அது வியாபாரமா? அது வியாபாரம். அது எப்படி தடை செய்வீங்க நீங்க?
மக்கள் சாப்பிடுறாங்கன்னு அவங்களும் அந்த வியாபாரத்த எடுத்துக்கிறாங்க.
ஆமா,
ஆமா. தின்னு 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 அது
ஆரம்பத்துல மீன் கடை இருந்தது. ஆரம்பத்துல மீன் கடை தான் எங்க பார்த்தாலும் இருந்தது. இப்ப இறைச்சி கடை வந்துருச்சு. மீன் கடையெல்லாம் பார்த்து இந்தியால மீன் கடை தான் நிறைய இருந்தது.
அதாங்க.
எங்க பார்த்தாலும் மீன் கடை இருக்கு, மீனை பொரிச்சு திங்கிற. அது போண்டா கடை இருந்தது, மீன் கடை வந்தது. இப்ப அது போக இறைச்சி கடை வந்துருச்சு. எங்க பார்த்தாலும் இறைச்சி உற்பத்தி ஆகுது. அஹ் நாமக்கல் இருந்து இறைச்சி, நான் இந்திய தமிழ்நாட்டிலேயே அஹ், கோழி இறைச்சி அதிகமாக உற்பத்தி ஆகுறது நாமக்கல் மாவட்டம் தான். அங்க மட்டும் ஒ- ஒரு கோடி கோழி உற்பத்தி ஆகுது. ஒரு நாளைக்கு மட்டும் அஞ்சு கோடி முட்டை உற்பத்தி ஆகுது.
ஆமா, ஆமா.
அஞ்சு கோடி முட்டைன்னா இப்ப எத்த எத்தனை கோடி இருக்கு பாருங்க. அஞ்சு கோடிக்கு அஞ்சு அஞ்சு கோடி அஹ், இது இருக்குது, என்னது கோழி இருக்கு. அது எத்தனை கோழி சாகுது, எத்தனை கோழி பிறக்குது, யாருக்கு தெரியும்?
ம்.
ஆஹ் அதுதான், அது ஒண்ணுமே செய்ய முடியாது.
ம்.
அது அது வேற. ம- வியாபாரத்தை ஒண்ணும் ஒழிக்க முடியாது வியாபாரத்தை.
ஒழிக்க முடியாது. ஆமாங்கய்யா. இது ஆமாங்கய்யா.
ஆஹ்
மக்கள இப்போ அவன் கோழி வித்துந்தான். இப்ப
பேக்கரி பேக்கரி இப்ப அதை அதை விட எங்க பார்த்தாலும் பேக்கரி ஐட்டம் அதுவும் வேற. பேக்கரியும் கிளம்பிட்டு அதுல வியாபாரம். டீ கடை முந்தில டீ கடைங்கிற சாதாரணமா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ், டீ கடை, பேக்கரி கடை, ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு அந்த பேக்கரி இந்த பேக்கரின்னு பேர் வச்சுட்டு பேக்கரி அதுதான் வேலை மக்களுக்கு, அதான் பொழுதுபோக்கு. பேக்கரி உணவு தான், அது ஒன்றும் செய்ய முடியாது.
ஐயா அந்த அந்த காலத்துலலாம் இல்லைங்கய்யா. ஒரு நா ஐம்பது வருஷம் முன்னாடி ஒரு என்ன வியாதி வந்தாலும் சரிங்கய்யா, ஒரு ஆ தொழுநோயிலிருந்து எந்த நோய் வந்தாலும் ஒரு கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா, அங்கங்க தூண் கட்டி மண்டபம் இருக்குங்கய்யா. அங்க வந்து டீ கடையோ, போண்டா பஜ்ஜி கடை எதுவுமே இருக்காதுங்கய்யா. அந்த குளத்துல இருக்கிற தண்ணிய குடிச்சிட்டு அந்த நோயாளி ஏற்கனவே ஒரு நோயாளி லைனா படுத்துன்னு இருப்பான். அவனோட இவனும் போய் படுத்தான்னா நோய் குணமாயி பட்னி கடந்துட்டு மூணு நாள் படுத்துட்டு வந்தான்னா எல்லா நோயும் குணமாயிடுங்கய்யா. அந்த காலத்திலேயே அந்த பட்னி இருந்திருக்காங்கய்யா.
ம். ம்.
அது ஃபாலோ பண்ணாத போயிட்டு.
சரி. ஆமா, அதை செய்யல எல்லாருமே. எல்லா பிறவியும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானை என்று கூறுகிறது. கடந்த பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நாம் இருந்திருக்கிறோம். அதாவது பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக உருவம் மாறி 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 இருந்திருக்கிறோம், அவ்வளவுதான். எல்லாரும் அப்படித்தான். ஆஹ் பல்வேறு பிறவிகளில் நாம் அறிவு ஓரறிவு நிலையிலிருந்து இப்போதுள்ள ஆறறிவு வரை வளர்ந்திருக்கிறது என்று நிச்சயம் தெரிந்திருக்கிறது. அறிவு பலம் பெருகி வரும் பொழுதே, இங்கதான் ஆச்சரியமா இருக்கு. அறிவு பலம் பெருகி வரும் பொழுதே நம் உடல் பலம் குறைந்து அஹ், வந்ததும் வெளிப்படை. ஒரு கன்றுக்குட்டி பிறந்தவுடன் ஓடக்கூட முடியும். ஒரு பிறந்த ஒரு ஒரு கன்றுக்குட்டி பிறந்தவுடன் ஓட முடியும், சரியா? மற்றது ஓட முடியாது. ஆனா ஓடக்கூடியது மனிதன் மனிதன் மனித குழந்தையின் நிலை நமக்கு தெரியும். இதுபோல இனப்பெருக்கம் வேகம் குறைந்து வந்திருப்பதும் நமக்கு புரிந்திருக்கிறது. அப்ப இதெல்லாம் மருத்துவர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. மருத்துவர்னா இயற்கை சட்டத்தை பேசணும். பின்னர் அடுத்தது வரும் பாருங்க. தகுந்த சூழ்நிலையில் ஒரு பாக்டீரியா சில மணித்துளிகளில் லட்சக்கணக்கில் குழந்தை குட்டி போடும். நாம் நினைச்ச போட முடியுமா? மனிதன் நினைச்ச குட்டி போட முடியும்னா அவன் குட்டி போடுறதுக்கு ஒரு குட்டி தான் போடுவான்.
ம்ஹ்ம்.
அது பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆகணும், இருபது வருஷம் ஆனால் தான் போட முடியும்.
ம்.
ஆனால் பாக்டீரியா அப்படி இல்லை. இப்படின்னா அப்ப ஒரு லட்சம் குட்டி போட்டுரும். அப்ப எனர்ஜி எங்கிருந்து வருது? இயற்கையிலிருந்து எடுத்துக்குது. அஹ் மேற்படி அஹ் மேற்படி நேர்கோடைகள் நீட்டி பார்த்தால் திருவள்ளுவர் சொன்னபடி அஹ் யமனை வெல்லும் உடல் நம்மிடம் உள்ளது என்பதும் தகுந்தபடி இயற்கையை புரிந்து கொண்டு அதன்படி வாழும் வாழ்க்கை மட்டுமே நமக்கு தேவை. அப்ப இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். யோகம் எனப்படுவது சித்த சித்தத்தினுடைய விருத்திகளை அடக்குவதாகும். ஆசைகளை அடக்கிறது தான், வேற ஒண்ணும் இல்லை. அஹ் யோகம் எனப்படுவது சித்தத்தினுடைய விருத்திகளை ஒடுக்குதலாகும். பதஞ்சலி யோக சூத்திரம் ஒன்னு இஷ்டு ரெண்டு. பசியை வென்றவனுக்கு அவனுடைய சித்தத்தின் விருத்திகள் பெரும்பாலும் பசி போயிடுச்சுனாவே அப்புறம் சிறிதளவு ஒரு சுவை சுவைதான் இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இருக்காது. ஆசனத்தில் மாதக்கணக்கில் அவனால் நிலைத்திருக்க முடியும். பசி போயிடுச்சுனாவே மா- மாசக்கணக்கில் ஆசனத்தில் உட்கார்ந்திருக்க முடியும், அமைதியான ஆசனத்துல. அது இருக்க ஆசனம்னா இருக்க பயிற்சி, அவ்வளவு. கால வவால் மாதிரி தொங்க போடுறது அதெல்லாம் கிடையாது. நான் கூட ஒரு காலத்துக்கு மேலே போட்டுருக்கிற மாதிரி பண்ணியிருப்பேன். அதெல்லாம் வந்து ஆசன பயிற்சி கிடையாது. அதெல்லாம் ஒரு வகையான கருணை மாதிரி. அது எக்ஸ அது வந்து அது ஏன் அது வந்து ஒரு மாதிரி உடற்பயிற்சி, அது வந்து ஆசன பயிற்சி கிடையாது. ஆசனம்ங்கிற அமைதியாக உட்கார்ந்து நிமிர்ந்து நேராக உட்கார்றதோ, நேராக படுத்திருக்கிறதோ, அல்லது குப்புறப்படுத்திருக்கிறதோ, அல்லது நிமிர்ந்து நேராக உட்கார்றதோ உண்மையான ஆசனம். உட்கார் நேராக உட்காருங்கிறோம்ல, அதே தான். அப்படி நேராக அமைதியாக இருக்கிறது தானே தவிர காலை கை திருகிறது, கழுத்துல மாட்டுறது, அங்க இதெல்லாம் ஆசனம் கிடையாது. இதெல்லாம் கர்ணம்னு பேர். கர்ணம்னு என்ன தெரியுமா? அஹ் குரங்கு குட்டி கர்ணம் போடுறதுன்னு அர்த்தம். அதான் கர்ணம்னு பேர். ஆசனம் வேறு, கர்ணம் வேறு. சரி.
இந்த மிகப்பெரிய பொக்கிஷம் கோடிக்கணக்கான வருடங்களில் நம் இயற்கையோடு சேர்ந்து செய்த சாதனையாகும். மண்ணும் கல்லும் மனிதனாக மக் கல் மண் எல்லாம் சேர்ந்தது மனிதனாக மாறி இருக்குது. பாருங்களேன், கல் மண் அது எல்லாம் சேர்ந்து தன்னுடைய பங்களிப்பு செய்திருக்கிறது. அது தாவரத்திலிருந்து எடுத்துக்குது. கடைசியில் மனுஷன் கல் மண் தாவரம் எல்லாம் சேர்ந்ததா, எல்லா அணு எல்லா அணுக்களும் சேர்ந்து தான் மனிதனாக மாறி இருக்கான். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இது தெரியாம மருந்து சாப்பிடு மருந்து சாப்பிடு மருந்து சாப்பிடு மருந்து சாப்பிடுனா என்ன பண்ணுவா? எல்லா மருத்துவரும் சா சாக வேண்டியதுதான். மருந்துனாவே சா மருந்துனாவே விஷம்னு தெரியல யாருக்குமே. மருந்தை கொடுக்குறேன்னு என்று சொன்னாலே எதை கொடுக்குறான்னு அர்த்தம்?
குடுக்குறாங்கன்னு அர்த்தங்கய்யா.
மருந்தை கொடுக்குற மருந்துன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? ஆங்கிலத்துல மா ஆங்கில ஆங்கிலத்தினுடைய அகராதி எடுத்து பாருங்க.
விஷம்.
ட்ரக்குன்னு போட்டு பாருங்க. ட்ரக்கு மெடிசின்னு போட்டு பார்த்தாலும் சரி, ட்ரக்குன்னு போட்டு பாருங்க, பாய்சன் தான் கொடுத்துருப்பான்.
ம்.
என்னது? பாய்சன் அப்படின்னு தான் கொடுத்துருப்பான். அதனால தான் அது வந்து அஹ், மருத்துவருடைய சீட்டு இல்லாமல் அந்த அந்த மருந்துன்னா அது என்ன விஷம் இருக்குது, என்ன கலந்துருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும். நீ என்ன பண்ற? கடையில போய் எனக்கு வயிற்று வலிக்குது, தலை வலிக்குது, ஏதோ ஒரு காரணம் சொல்ற. அவன் என்ன பண்றான்? டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்துறான். இதுதான் வே- அதனாலதான் ட்ரக் கண்ட்ரோலர்னா, ட்ரக் கண்ட்ரோலர்னு சொன்னாவே விஷத்தை கட்டுப்படுத்துகின்றவன். இந்த விஷத்துல எவ்வளவு எம்ஜி இருக்கு, அது micro M G, milli M G, five M G, three M G, ten M G, hundred M G, இதெல்லாம் வந்து விஷத்தை கலக்கிறதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப விஞ்ஞானம் எங்கிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறது? அறிவியல் விஞ்ஞானம் சயின்ஸ் எங்கிருந்து எடுத்துக்குது? நேச்சுரல் லா. விஞ்ஞானம் அறிவியலிருந்து பாடம் கற்று. அப்ப நம்ம இயற்கை அறிவியல் புரியாம, பசி தாக்கத்தை புரியாம, ருசியை புரியாம நீ பாட்டுக்கு எதை வேணா தின்னுக்கோ, நோய் நல்லா இருக்கிற யார் நல்லா வாங்க?
ம். ஆமாங்கய்யா.
இது எல்லாரும் குற்றவாளி தானே இதுல.
ஆமா, கண்டிப்பாங்கய்யா.
ஆஹ் நாம் ஏற்கனவே எழுதியபடி கீழ்நாட்டு அறிவு அண்டவெளியை தொடர்பு தொடர்பிலிருந்து ஆரம்பித்து சிறிய விஷயங்களை விளக்குகிறது. ஆஹ் இந்த அறிவு பகுத்தறிவை தாண்டி அண்டவெளியோடு பகுத்தறிவை தாண்டி அண்டவெளியுடன் உயிருக்கு ஏற்பட்டுள்ள உறவு என்பதை நம் கல்வி முறை உணர வேண்டும். இப்ப அந்த கல்வி முறை அப்படி இல்லை. அதனாலதான் வீட்டுக்காரன் எதிர்க்கிறது. ஆஹ் நீ இப்ப நீங்க தூய்மை செய்யறதை பார்த்து கணவன் கத்துக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு அந்த அறிவே கிடையாது. நாங்க செய்யறதை பார்த்து எங்க என் துணைவியார் செய்ய மாட்டாங்க, அவளுக்கு அந்த அறிவு கிடையாது.
ஆமாங்கய்யா.
என் துணைவியாருக்கு அறிவு கிடையாது. இப்படித்தான் அது ஒன்றும் பண்ண முடியாது. எதை படிக்கணும் அவன் படிச்சிருந்தா கணவன் மனைவி ரெண்டு பேரும் செஞ்சு செஞ்சா தான் அது வெற்றி அடைய முடியும். ஏன்னா பதினஞ்சு வயசு பதினஞ்சு தூய்மை, செலவு இல்லை, ஒன்றும் இல்லை, ஆரோக்கியம், நீண்ட கால பயிற்சி. அது நீண்ட கால பயிற்சியா இருக்கணும், இன்னும் சாதாரணம் இல்லை. நீண்ட கால பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த உடம்பு மாறும். சாதாரண விஷயம் இல்லை. பரிணாம சித்தாந்தம் கிழக்கு நாடுகளுக்கும் மேற்கு நாடுகளும் பரிணாம சித்தாந்தம் கி- இதுலதான் கொஞ்சம் நம்ம ம- ஒத்து போகுது. அவனும் பரிணாம சித்தாந்தத்தின்படி தான் ஆராய்ச்சி பண்றான். நாம் பரிணாம சித்தாந்தத்தின்படி நம்ம உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறோம். நம்ம ருசி தான், நமக்கு ருசி வந்து தேவைன்னா வச்சுக்கலாம். பெரிய உணவு தேவை சுருக்கிறோம் இல்ல.
ம்.
ஆஹ் அங்க அப்புறம் உணவு தேவையை சுருக்கி சுத்தப்படுத்தணும். நாம உணவு தேவைக்கு சுருக்கிட்டு சும்மா விடுறது இல்ல. நீரை அருந்தி ரத்தத்தை பூரா கழுவி கழுவி ஊத்தி மஞ்சளை வெளியேற்றிடுறோமே இல்லையா? அத்தனை கொழுப்பு கரைச்சிடுறோமே இல்லையா? அது தேவையில்ல நாற்றம்.
ம்.
அந்த கொழுப்பு பயங்கர வாடையோடு கொழுப்பா மாறி நிற்கும். ரொம்ப கொடுமானது. ஐயோ ஐயோ, நாத்தம்னா நாத்தம், சகிக்க முடியாத நாத்தம், பிணவாடை தான். அது எத்தனை தடவை சொல்றது. பசியை முறைப்படி நிறுத்திய பின்பு இயற்கை நம்மை எந்த வகையில் அழைத்துச் செல்லும் என்று நாம் பின்னாடி பேசுவோம். சரிங்களா? நன்றி.
நன்றிங்க.